ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மனிதனின் நினைவாற்றல், மனநிலை, சூழ்நிலை, உண்ணும் உணவு பொறுத்து மூளையில் பெரிய மாற்றம் ஏற்படுமா? வாங்க பார்க்கலாம். மறதியை வெல்வது எப்படி? நினைவாற்றலை அதிகரிக்க முடியுமா? அனைவருக்கும் நினைவாற்றல் மிக அவசியமான ஒன்று. அதிலும் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு படித்த பாடங்களை நினைவுபடுத்தி தேர்வு எழுதி வெற்றி பெற வேண்டியிருக்கிறது. சில மாணவர்களுக்கு திறமை அதிகமாக இருந்தாலும் நினைவாற்றல் குறைவாக இருக்கும். பரீட்சை நேரத்தில் அந்த மூன்று மணி நேரம்தான் அவர்களுக்கு சவாலான நேரம். அந்த நேரத்தில் தன்னுடைய முழு திறமையும் எழுதி கொண்டு வர முடியாமல் தோல்வியுறுவதும் உண்டு. பெரியவர்களுக்கும் பல வேலைகள் கொடுத்த கடன் மறப்பதில்லை, ஆனால் வாங்கியது மறந்து விடுகிறது. திருப்பி கொடுக்க முன்வராமல் மறந்து விட்டது என மூளை மீது பழியை போட்டு விடுவது. ஆனால் மூளை ஒரு முறை பெற்ற சமிக்கை முழுவதுமாக அழித்து விடுவதில்லை என்பது அறிவியல் உண்மை. மனிதனின் மூளை பல சிறு பகுதிகளாக கொண்டது. கம்ப்யூட்டரில் சமிக்கைகள் பல ஃபைட்டுகளை சேமித்து வைப்பது போல மூளையின் பகுதிகளும் துண்டல்களை சேமித்து வைக்கின்றனவாம். மீண்டும் தேவைப்படும் போது அனைத்து நினைவிற்கும் கொண்டு வரப்படுகின்றன என்கின்றனர். அப்படி நினைவாற்றலை அதிகரிக்க நாம் என்ன செய்வது? சிந்து பைரவி படத்தில் சிந்துக்கு பாட்டு சொல்லித் தருவதற்காக எத்தனையோ முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். அவருக்கு துணி காய வைப்பது, சமையல் அறையில் வேலை இருப்பது போன்றவை தான் நினைவிற்கு வரும். தவிர பாட்டு கற்கும் ஆர்வம் இருக்காது. அதற்கு காரணம் மூளையில் தினசரி செய்யும் வேலையை படிய வைத்திருப்பது தான். அதுபோல மனதில் பதியாத பாடங்களை தொடர்ந்து சில நாட்களுக்கு சொல்லிக்கொண்டே வந்தால் அது ஆழமாக மனதில் பதிந்துவிடும். அப்படி ஆழமாக பதிந்து மற மறக்காததாகிவிடும். கலிபோர்னியா பல்கலைக்கழக விஞ்ஞானி வேர்லிங் மனிதனின் அபார நினைவாற்றலுக்கு காரணம் பற்றி ஆராய்ந்த பொழுது மூளையில் உள்ள கால்பேன் போன்ற நொதியே நீண்ட காலம் நினைவாற்றலுக்கு கண்ட காரணம். நாம் ஒரு பொருளை பார்க்கும்போது, கேட்கும்போது ஏற்படுகின்ற உணர்ச்சிகளை மூளை பெற்றவுடன் அங்குள்ள புரதப் பொருட்கள் சிதைவடைகின்றன. இதனால் உண்டாகும் வேதிவினை புது புது தொடர்புகளை இணைப்புகளையும் ஏற்படுத்துகிறது. இதற்கு மூல காரணமே கால் பெயில் தான். இந்த கால்பெயின் சமையலிலும் கூட உதவி புரிகிறது. அதனால்தான் கணக்குகளை தவறாக போடும் மாணவர்களும் ஆசிரியரும் பெற்றோரும் வெண்டைக்காய் சாப்பிடு என்று கூறுகிறார்கள். அப்படி கூறுவதற்கு காரணம் வெண்டைக்காயில் கால்பெயின் ஊக்குவிக்கும் மூல பொருட்கள் இருப்பது இதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. வேர்லிங்கின் மூளையில் உள்ள இந்த நொதியை ஊக்குவித்து பொழுது நெது நினைவாற்றல் மாறுபாடு ஏற்படுவதை கண்டறிந்து மனிதனின் மூளையிலும் இந்த நொதியை ஊக்குவிப்பதன் மூலம் அவனுடைய நினைவாற்றல் மாற்றி அமைக்கலாம் என்று நம்பப்படுகிறது. நினைவாற்றல் மனிதனின் மனநிலை, சூழ்நிலை, உண்ணும் உணவு ஆகியவற்றை பொறுத்து. ஆதலால் ஒரு மனிதன் ஒரு மனநிலை ஆழ்ந்து அமர்ந்து படிப்பது, அந்த இடத்தின் நன்மை, படிக்கும்போது நடந்த சூழ்நிலை இவை அனைத்தையும் நினைவில் வைத்து கொண்டால் படித்தது மறக்காது என்பது தெளிவு. முக்கியமாக உண்ணும் உணவு மூளையில் பெரிய மாற்றத்தை உண்டாக்குவதால் அதிலும் கவனம் செலுத்த வேண்டும். இவற்றினால் எதையும் மறக்காமல் செய்ய முடியும் என்பது தெள்ளத் தெளிவாக அறிய முடிகிறது. இவ்வாறு மனிதன் நினைவாற்றலை மாற்றியமைக்க முடியும் என்பது அறிவியல் பூர்வமான உண்மை. வெண்டைக்காய் சாப்பிட்டு அப் சாப்பிடு என்று கூறுவது அந்த வெண்டைக்காயில் உள்ள கால்ஃபெயினை ஊக்குவிக்கும் மூலப்பொருள் இருப்பது இதற்கு முக்கிய காரணம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.